மயோனைஸ் இப்போ பலராலும் அதிகம் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு உணவு வகை. சாண்ட்விச் முதல் சவர்மா வரைக்கும் அனைத்திலும் இந்த மயோனைஸ் சேர்த்து சாப்பிடும் பழக்கம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வருது. இது அற்புதமான சுவையை கொண்டிருந்தாலும் கொஞ்சம் ஆபத்தையும் கொண்டிருக்கிறது. இந்த சுவையான கிரீம் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பாதிக்கக்கூடிய தன்மை கொண்டது. உடல் எடை அதிகரிப்பு முதல் பல்வேறு உடல்நல கோளாறுகளுக்கு வழிவகுக்குது. இந்த மயோனைஸ் வெண்ணெய், முட்டை, சோடியம் நிறைந்த உப்பு இவைகளை கொண்டு தயாரிக்கப்படக்கூடிய கலோரிகள் அதிகம் கொண்ட ஒரு உணவு வகை. இது கொழுப்பை அதிகமாக்குது. இதன் கூட சாப்பிடப்படும் உணவு வகைகளும் அதிக கலோரிகளை எடுத்துக்கொள்ள வழிவகுக்குது. மயோனைஸ் பொதுவாக தாவர எண்ணெய்களால தயாரிக்கப்படுது. இதுல நிறைவுற்ற கொழுப்பு அதிக அளவுல காணப்படுது. இது இதய நோய்களை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொண்டிருக்கு. வணிக ரீதியாக உற்பத்தி செய்யப்படக்கூடிய மயோனைஸ் அதோட ஆயுளை நீட்டிக்கவும் சுவையை அதிகரிக்கவும் ரசாயனங்களை சேர்த்து தயாரிக்கப்படுது. இது உடல் எடையை அதிகரிக்க செய்வதோடு இதயத்தை கடுமையா பாதிக்கும். பொதுவா மயோனைஸ்ல பச்சை முட்டை தான் சேர்ப்பாங்க. இது ஒரு சில நேரங்கள்ல சால்மோனெல்லா பாக்டீரியாவை கொண்டிருப்பதால நம்ம உடல் நலத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். வணிக ரீதியாக தயாரிக்கப்படக்கூடிய மயோனைஸ் கர்ப்பிணி பெண்களையும் இளம் குழந்தைகளையும் வளர்சிதை மாற்ற குறைபாடுகள் உள்ளவர்களையும் பாதிக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த மயோனைஸ்ல சேர்க்கப்படக்கூடிய முட்டையின் உள்ளடக்கம் ஒரு சிலருக்கு ஒவ்வாமை பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். மயோனைஸை அதிகமாக உட்கொள்வது இரத்தத்துல சர்க்கரையோட அளவை அதிகரிக்கும். தொடர்ந்து நீங்க மயோனைஸை சாப்பிட்டு வந்தால் அது நீரிழிவு நோய் அபாயத்தை அதிகரிக்கும். நீரிழிவு நோய் இருக்கிறவங்க மயோனைஸை அதிகம் எடுத்துக்கொண்டால் அது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். வணிக ரீதியாக தயாரிக்கப்படக்கூடிய மயோனைஸ்ல ஃப்ரீசர் வேட்டிகள் மற்றும் செயற்கை பொருட்கள் அதிக அளவுல பயன்படுத்தப்படுது. இதை தொடர்ந்து சாப்பிடும் பொழுது தலைவலி, உடல் பலவீனம், குமட்டல் போன்ற பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நல்ல சுவையானது எல்லோராலும் விரும்பப்படுவது என்றாலும் அதிக அளவு மயோனைஸ் எடுத்துக்கொள்வது நம்ம உடல் நலத்திற்கு பல்வேறு வகையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துது. அதனால இந்த உணவுப் பொருளை கொஞ்சம் கவனமா இருப்பது சிறந்தது என சொல்றாங்க ஆரோக்கிய வல்லுநர்கள்.